இந்த கருப்பனின் ஆட்டத்தை வேடிக்கை பார்க்கும் நேர காலம் வந்து விட்டது. உன்னை அவமானப்படுத்திவிட்டு, உனக்கு துரோகத்தை இழைத்துவிட்டு, உன் கண்களில் கண்ணீரை வர வைத்துவிட்டு, உன் இதயத்தை சிதைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவரின் மத்தியில் நான் அவரின் வீட்டிலிருந்து தான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு தான் அக்கறை இருக்கிறது என்று நான் சொல்லும் போதெல்லாம் நம்ப மறுத்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது உன் எதிரி வீட்டிலிருந்து வந்து அடுத்தது என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று சொல்வதற்காக வந்திருக்கும் போது நிச்சயமாக உன் மனம் இங்கு வருந்தாது என்று எனக்கு தெரியும். ஏன் தெரியுமா? உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், உனக்கு கவலையை கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள் அல்லவா? அந்த திட்டத்தை அவர்களுக்கே நான் கொடுப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை புறம் சொல்லிவிட்டு அங்கு ஏதாவது உன் வாழ்க்கையை கெடுத்துவிட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருப்பவரின் மத்தியில் நான் இப்பொழுது மிக பெரும் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ இருக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக பேசுகிறார்கள், நீ இல்லாத போது அதே விஷயத்தை குறையாக சொல்கிறார்கள். உன் முதுகுக்கு பின்னால் அவர்கள் குறை கூறி கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதானே உன் மனம் இங்கு வருத்தமடைந்து கொண்டிருந்தது. அந்த வருத்தத்திற்கெல்லாம் பதில் சொல்லும் வகையில் இப்பொழுது நான் நேரடியாகவே களத்தில் இறங்கிவிட்டேன். உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு அக்கறை இருக்கிறது என்று நிரூபித்து காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நல்லதை சொல்லவும் செய்யவும் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. என் வார்த்தைகள் உனக்கானதாக இருக்கும் போது, எனது இந்த வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து கேட்கும் போது உனக்கான வெற்றியும் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. மனமுடைந்து கொண்டு நீ எத்தனை நாட்கள் தான் வருந்திக் கொண்டே இருப்பாய்? உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. மனசோர்வோடு இருந்து இருந்து நீ எல்லா விஷயத்தையும் இழந்து விட்டதெல்லாம் போதும். இனி இழப்பதற்கு ஏதுமின்றி நிற்கதியாக நின்று கொண்டு இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக நான் வந்து இருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் தங்கமே, உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது இனி எல்லாம் நல்லதுதான் நடக்கும். நீ நினைத்ததை விட உனக்கான மாற்றத்தை தருவதற்காக வந்திருக்கும் போது உனக்கு சிறப்பான வாழ்க்கை இங்கு காத்து கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாதே. உனக்கு பதிலாகத்தான் உன் சுமைகளை சுமப்பதற்கு நான் தயாராகிவிட்டேனே. என் அப்பன் பார்த்து கொள்வான், என்னை என் கருப்பன் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையில் மட்டும் நீ தெள்ள தெளிவாக இருந்தாலே போதும். அது உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை உத்வேகப்படுத்தி கொண்டே இருக்கும். அனைவரையும் நீ தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. இனி அவர்களே உன்னை தேடி வந்து பேசத்தான் போகிறார்கள். இனி என்ன இருக்கிறது என் வாழ்க்கையில் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் தருணத்தில் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக மிக பெரும் மாற்றத்தை நோக்கி இங்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றது.
உன் வாழ்க்கையை உன்னால் தான் வாழ முடியும் என்ற மனநிலையை நீ உருவாக்கி விட்டாலே போதும், நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என் பிள்ளையே, எண்ணியது எண்ணியபடி நான் நடத்தி தர வந்திருக்கும் போது இனி எதிரிகளை கண்டு நீ அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் நான் உறுதுணையாக இருக்கும் போது இனி எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நிலை வந்தாலும் அதற்காக உன் மனம் சோர்வடைந்து விடாதே. உன்னோடு இருந்து உனக்கான விஷயத்தை நான் உணர்த்தி கொள்வதற்காகத்தான் இப்படியெல்லாம் நடத்தி கொண்டு இருக்கின்றேன். எதிரிகளை பார்த்து அச்சப்பட்டு கொண்டிருந்தால், அவர்களை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தால் உன் காரியத்தை செயல்படுத்த முடியாது. அதனால் நான் சொல்வதை கேள். எல்லா நிலையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. இந்த நிலையும் தாண்டி வரத்தான் போகிறாய். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் பிள்ளைக்கு நான் வெற்றியை, இந்த கருப்பன் வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன். நீ நினைத்ததை நான் நடத்துவேன். 18ஆம் படி கருப்பசாமியை போற்றி.